வாசல் தோறும் வேதனை இருக்கும், வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும். வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, வாடி நின்றால் ஓடுவதில்லை. உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா.
இவ்வளோ அழகான செந்தி. ஒரு மனசுல கலக்கம் இருக்குதா, குழப்பம் இருக்குதா, பயப்படாத, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். எல்லார் வீட்லையும் பிரச்சனை இருக்கு. பிரச்சனை இல்லாதவங்க யாரு? எல்லாருக்கிட்டும் பிரச்சனை. பிரச்சனையே இல்லைன்னா என்ன சார்? ஒன்றுமே இல்லை.